அனைவருக்கும் வணக்கம். என்னோட தலைப்பு பாத்தீங்க அப்படின்னா பாரதியின் கனவும் இன்றைய நிகழ்வு. இன்றைய நிகழ்வா எதை சொல்றாங்க அப்படின்னா பகுத்தறிவு இயக்கத்தை பத்தி சொல்றாங்க. இந்த தலைப்பை பார்த்ததுமே நான் நினைத்தது அஹ் பெரியாருக்கும் ஆஹ் பாரதிக்கும் என்னென்ன ஒற்றுமைகள் இருக்கு அப்படிங்கிறத பத்தி சொல்லுவாங்க போல. இவர் பாட்டுல சொல்லியிருப்பாரு, இவர் செயல்முறையா பண்ணிருப்பாரு, இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்தோட்டமா இருந்தது. ஆனா இதுல வந்து thopa வந்து ரொம்ப வித்தியாசமான அணுகுமுறைகளை சொல்லியிருப்பாரு. எந்தெந்த விஷயத்துல ரெண்டு பேருக்கும் உடன்பாடா இருந்து, எந்த விஷயத்துல ரெண்டு பேரும் வந்து ஆஹ் அவங்களோட பார்வை எப்படி இருந்தது, அந்த பார்வை எப்படி மாற்றப்பட்டுச்சு அப்படிங்கறதெல்லாம் ரொம்ப தெளிவா சொல்லியிருப்பாங்க. அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் பாரதியோட ஆஹ் அறிவுத்திறன் அப்படிங்கிறது படிப்பறிவுனால வந்தது. ஏன்னா அவரு ஆஹ் உயர் வகுப்பை சேர்ந்தவர். அதனால அவர் கல்வி கத்துக்கக்கூடிய அந்த அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சு. உயர்கல்வி கத்துக்கிட்டாரு. அவருடைய கல்விங்கிறது படிப்பறிவுனால வந்தது. பெரியார் பாத்தீங்க அப்படின்னா அனுபவ அறிவும் சுய சிந்தனையும் தான் அவரோட ஒரு தூண்டுகோலா இருந்தது அப்படின்பாங்க. அடுத்த வேறுபாடு பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் இருபதாம் நூற்றாண்டுல தமிழோட மொழி, கலை, இலக்கியம், வரலாறு இதுக்கெல்லாம் பாரதியோட பங்கு எவ்வளவோ அதே மாதிரி சமூக வரலாறுல வந்து இருபதாம் நூற்றாண்டோட சமூக வரலாறுல பெரியாரோட பங்கு ரொம்ப அதிகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா பெரியாரியம் அப்படிங்கிற கருத்து எப்ப மலர்ந்தது அப்படிங்கிறது. நம்ம பல கட்டுரைகள்ல பார்த்த மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல வந்து இந்த பிராமணர் இல்லாத ஒரு ஆஹ் அறிக்கை, அந்த அறிக்கை வரும். அதுக்கப்புறமா பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு இந்த சேரமான் குருகுல கல்வி. அது என்ன சேரமான் குருகுல கல்வி அப்படின்னா ஆஹ் பெரியார் வந்து வைக்கத்துல வந்து போராட்டத்துக்கு போவாங்க. அங்க போய் போராட்டம் எல்லாம் ஆஹ் அங்க போராட்டம் வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து குளத்துக்குள்ள நீர் எடுக்கிறது, அந்த போராட்டத்துக்கு ரொம்ப துணை நின்று அந்த போராட்டத்தை எல்லாம் சக்சஸ்ஃபுல்லா முடி நடத்தி முடிச்சுட்டு வந்துருவாங்க. அப்ப சில கேள்விகள் எழும். நீங்க அங்க போய் போராடிட்டு இருக்கீங்க, உங்க ஊர்லயே சேரமான் குரு குருகுல கல்வி அப்படிங்கிறது இருக்கு, அங்க வந்து மாணவர்கள் எப்படியெல்லாம் ஆஹ் இருக்காங்க அப்படின்னு நீங்க கொஞ்சம் பாருங்க அப்படிங்கிற மாதிரி ஆஹ் சொல்லு. அப்பதான் அந்த பேச்சு அடிபடும். அவர் இங்க வந்து பாப்பாரு. இங்க வந்து பார்த்தா அவருக்கு பயங்கர வியப்பா இருக்கும். ஏன்னா வந்து குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க சுத்தமா மதிக்காம அவங்களை எந்த அளவு வந்து அடிமையா அந்த இதுல இருந்துச்சு அப்படிங்கிறது குருகுல கல்வின்னா நமக்கு தெரியும் இல்லையா? அந்த இதெல்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு அந்த காலகட்டங்கள்ல நிகழும். அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா நம்ம தேச தந்தை அப்படின்னு அறியப்படக்கூடிய காந்தியடிகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு வந்து வர்ணாசிரமத்தை வந்து முன்னிலைப்படுத்தி பேசியிருப்பாங்க. ஆஹ் அந்த கோட்பாடுகளையும் அதுல நம்பிக்கை கொண்டும் பேசியிருப்பாங்க. ஒரு பத்திரிகையில கூட அது வந்து வெளிவந்திருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நாத்திக மாநாடு பெரியாரால முன் எடுக்கப்பட்டுச்சு.
ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல வந்து பெரியார் வந்து ஐரோப்பிய நாட்டுக்கு சுற்றுப்பயணம் போறாரு. அந்த சுற்றுப்பயணத்தின் போது அவர் நிறைய இன்னும் நாத்திகமும் ஒரு பொது உடைமை இந்த கருத்துக்கள்லான பெருமிதும் வந்து ஈர்க்கப்படுறாரு. அங்க உள்ள வளர்ச்சி எல்லாமே அவருக்கு வந்து மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்துச்சு அப்படிங்கிறத சொல்லலாம். ஆஹ் அது இல்லாம பொது உடைமை சிந்தனையாளரான சிங்காரவேலர் அவர்களுடைய நட்பும் வந்து பெரியாருக்கு இந்த காலகட்டங்கள்ல தான் கிடைக்கும். ஆஹ் இதுதான் வந்து பெரியாரியத்தோட ஒரு ஆஹ் அடிப்படை தளமா வந்து பார்க்கப்படுது. இதே நேரத்துல நீங்க பாரதி வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய கோ கோட்பாடுகள் எல்லாமே எப்படி இருந்தது அப்படின்னா, ஆஹ் தயானந்த சரஸ்வதி ஆஹ் அவர்களுடைய முழக்கமான வேத காலங்களுக்கு திரும்புதல். அதாவது வேதங்கள் மீது அவருக்கு நம்பிக்கை இருந்தது. யாருக்கு? நம்ம பாரதிக்கு. வேதங்களை நோக்கி, வேதங்கள்லதான் வந்து ஆஹ் மக்கள் முன்னேறத்துக்கான வழி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்பினாரு. ஆஹ் அவருக்கு ஆஹ் அப்ப சமூக கருத்துக்கள் இவருக்கு வேதங்கள் மட்டும்தானா? அப்படி கிடையாது. பாரதிக்கு அதை தாண்டி நிறைய பொது சிந்தனைகள் வந்து இருந்தது. ஆஹ் நந்தனை பார்ப்பனர் ஆக்குனதா இருக்கட்டும், மனையாளுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததா இருக்கட்டும். ஏன்னா அந்த காலகட்டங்கள்ல கிட்டத்தட்ட பெ பெரியாரியமும் இத அதிகமா பேசிச்சு. அதை செயல்முறையாவே படுத்தி காமிச்சவர் தான் பாரதி. ஆஹ் இது மாதிரியான ஒரு காலகட்டங்கள்ல தான் இருந்தது. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் பெரியார் வந்து ஒரு கருத்து சொல்லியிருப்பாரு சிலப்பதிகாரத்தை பத்தி. இது விபச்சாரத்தில் ஆரம்பித்து பத்தினித்தனத்தில் வளர்ந்து முட்டாள்தனத்தில் மூட நம்பிக்கையாலும் ஆஹ் முடிந்த பொக்கிஷமாகும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருப்பாங்க. நிறைய புத்தகங்களை பத்தி இது மாதிரி கருத்துக்கள் சொல்லியிருப்பாங்க தமிழ் புத்தகத்தை பத்தி. அதுல சிலப்ப சிலப்பதிகாரத்துல இப்படி சொல்லியிருப்பாங்க. அதுல மொழி வளம், ஆஹ் அதுல இருக்கக்கூடிய கற்பனை வளம் அதெல்லாம் தாண்டி அது எதை எதை நீங்க மூலப்பொருளா கொண்டு இருக்கு, இந்த இதுதான் நம்ம இது இதை மட்டுமே நம்ம கட்டிட்டு அழுகிறோமே, ஏன் எல்லா இடத்துலயும் இதை மட்டும்தான் வந்து நம்ம மிகுந்து பேசுறோம். அஹ் பத்தினி அப்படிங்கிறது வந்து எப்படி பெண்களுக்கு மட்டும் ஒரு உரிய ஒரு பொருளா ஒரு நூல் சொல்லுது, அந்த நூலை எப்படி நம்ம வந்து ஆஹ் முன்னாடி எடுத்துட்டு போறோம் அப்படிங்கிற கேள்விகள்லாம் அதை சார்ந்து நிறைய ஒரு மாற்று கோணத்துல அந்த காலகட்டங்கள்ல ஒரு மாற்று கோணத்துல யோ யோசித்தது அப்படிங்கிறது பெரியார் தான். ஆஹ் இன்னும் இவங்க ரெண்டு பேரும் அப்ப எந்த இடத்துல ஒத்து போறாங்க அப்படின்னா, பகுத்தறிவுனா என்ன, அச்சத்திலிருந்தும் ஆதிக்கத்திலிருந்தும் மனிதனை விடு விடுதலை செய்வது. இதை ரெண்டு பேருமே தன்னோட பாரதி தன்னோட பாடல்கள்லையும் பெரியார் தன்னோட செயல்முறையிலையும் வெளிப்படுத்துனாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். பாரதியோட கருத்து என்னவா இருந்தது அப்படின்னா, அரசியல் விடுதலை இன்றி சமூக விடுதலை இல்லை. அதாவது அரசியல்ல நம்ம ஃபுல்லா வந்து தெளிவுபட்டதுக்கு அப் ஆஹ் தெளிவானதுக்கு அப்புறம் தான் வந்து சமூக விடுதலை அப்படிங்கிறதே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது பாரதியோட கருத்து. பெரியாரோட கருத்து அதுக்கு அப்படியே வந்து நேரெதிரா இருந்தது. சமூக விடுதலை இன்றி அரசியல் விடுதலை பயன் தராது. நீங்க அரசியல்லே போய் உட்கார்ந்துட்டீங்க, சமூகத்திலேயே உங்களுக்குள்ள இவ்வளவு பாகுபாடு இருக்கப்ப நீங்க அரசியல்ல போய் உள்ள உட்கார்ந்துட்டா மட்டும் உங்களை எல்லாரும் ஏத்துக்குவாங்களா அப்படிங்கிறது ஆஹ் பெரியாரோட கருத்து. இது ரெண்டுமே பிற்காலத்துல ரெண்டுமே பொய்யாக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டுமே எப்ப மாறுதோ, ஏதாவது ஒண்ணு மாறுறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்ல. சமூக மாற்றமும் இருக்கணும், அரசியல் மாற்றமும் இருக்கணும், அது எல்லா மக்களுக்கும் சென்றடையணும் அப்படிங்கிறதுதான் ஆஹ் ஒரு இதா ஒரு கரெக்டான ஒரு சரியான பாதையா இருக்க முடியும் அப்படிங்கிறது thopa சொல்றாங்க. இதுல பார்த்தோம் அப்படின்னா அத வந்து பாரதி எப்படி சொல்லியிருப்பாரு அப்படின்னா, இந்த பிராமணர் அல்லாதோர்ல வகுப்பு அப்படிங்கிறத ஒண்ணே கிடையாது. ஆஹ் நம்ம உண்மையாகவே இந்தியாவில வந்து ஜாதி பேதம் சமத்துவ கொள்கை வெற்றி அடைய வேணும்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா சட்டசபைகள்ல எல்லா ஜாதி மேதாவிகளும் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாரு. ஆஹ் இதுதான் அவரோட இதா இருந்தது. ஆஹ் இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா பாரதி வந்து பெரியார வந்து அவருடைய காலகட்டங்கள்ல எதுவுமே தாக்கி எழுதல. அப்ப பெரியாரியமும் அவ்வளவு வளரல. ஆஹ் ஒருவேளை பாரதி வந்து ஆஹ் அதிகமா பெரியார் பேசக்கூடிய நாத்திக காலகட்டங்கள்ல இருந்திருந்தா கடவுள் மறுப்ப வந்து பாரதி ஏத்துக்குவாங்களா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் thopa எழுப்பியிருக்காங்க. பெரியார் ஆனா பாரதியை பத்தி சொல் ஆஹ் ஒரு கட்டுரையில வந்து ஒண்ணு எழுதுறாங்க. தோழர்கள் ஆர்யா எங்கே, சக்கரை எங்கே, வரதராஜர் எங்கே, கல்யாண சுந்தரம் எங்கே, தண்டபாணி எங்கே, பவானி சிங் எங்கே, தர்மலிங்கம் எங்கே, எல்லோரும் காங்கிரஸ் ஜாதி விட்டு நீக்கப்பட்டாய் விட்டது. சிதம்பரம் பிள்ளை கதி என்ன ஆயிற்று? கள்ளு சாராயம் குடித்து கொண்டு கஞ்சாபின் அடித்து கொண்டு திரிந்த ஒரு சுப்பிரமணிய ஐயருக்கு பாரதி பட்டம் கொடுத்து இன்று திருவிழா கொண்டாடப்படுகிறது. அவரை விட யோக்கியமான நாட்டுக்கு உழைத்த மற்ற குடும்பங்கள் பல இன்று சோத்துக்கு வழி இல்லாமல் திண்டாடுகின்றது. ஆஹ் நம் பாரதி மேல நமக்கு நிறைய மிகுந்த மதிப்பு மரியாதை இருக்கு. இவரோட கருத்து வந்து முழுவதும் ஏற்றுக்கொள்ள ஆஹ் எல்லாராலையும் முடியாது அப்படின்னு இருந்தாலுமே இவங்களை விட நம்ம நிறைய பேரை வந்து கொண்டாடாம விட்டுருக்கோம் அப்படிங்கிறத கருத்தை மட்டும் நான் வந்து என்னோட பார்வையில இருந்து ஏத்துக்கிறேன் அப்படிங்கறது சொல்லலாம். ஆஹ் இது மாதிரியான கருத்து முரண்பாடுகள் ரெண்டு பேருக்குமே இருந்திருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் எல்லா ஏன் இவர் வந்து பிராமணியத்தை எதிர்த்தாங்க அப்படிங்கிறதுக்கான பெரியார் எதிர்த்ததுக்கான நிறைய காரணங்கள் இருக்கும். ஆஹ் அரசியல் பிர பிரதிநிதிகள் வந்து தேர்ந்தெடுக்கும் போது எல்லா மாகாணங்கள்லயும் யார் அதிகமா இருந்தாங்க அப்படின்னா அந்த காலகட்டங்கள்ல பிராமணர்கள் தான் அதிகமா இருந்தாங்க. நம்ம இப்ப நடைமுறையில இருக்கக்கூடிய அந்த சட்ட வரைவு குழுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுல மொத்தம் வந்து எட்டு பேர் இருந்தாங்க. அதுல ஆறு பேர் பிராமணர்கள், ஒரு முஸ்லீம் இருந்தாங்க. ஆஹ் ஒரே ஒரு தாழ்த்தப்பட்ட இனத்தவரே, அவர் தான் நம்ம அம்பேத்கர். அவருடைய முழு முயற்சியின் காரணமாக தான் எழுதி முடிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற வரலாறா நமக்கு தெரியும். ஆனா அவர்களுடைய பிராமணியத்தோட ஆதிக்கம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருந்தது அப்படின்னு அதனாலதான் வந்து பெரியார் தொடர்ந்து பிராமணிய இயக்கத்தை பிராமணியத்தை வந்து ஆஹ் எதிர்த்துக்கிட்டே இருக்கிறதுக்கான சூழல் உருவாச்சு அப்படிங்கிறத thopa தெளிவுபடுத்துறாங்க.
ஆஹ் நம்ம தேச தந்தைன்னு சொல்லக்கூடிய காந்தியடிகள் வந்து யங் இந்தியா பத்திரிகையில வந்து ஆஹ் புராணங்கள், உபடி உபநிடதங்கள், ஆஹ் இதுலதான் இதுக்குதான் ஆதரவு தெரிவிக்கிற தெரிவிக்கிறதாகவும் இதில் உள்ள கருத்துக்களை முழுவதுமாக ஏற்றுக்கொள்வதுமாக அவங்களே வந்து சொல்லியிருக்காங்க. ஆஹ் இப்ப நமக்கு சமூக பிரச்சனையா ஒண்ணு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போச்சு இல்லையா, கல்வி நிறுவனங்கள்ல இந்த உபநிடங்கள் பேசி எவ்வளவு வந்து ஆஹ் அது வந்து பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துது. அப்ப அந்த காலத்துல ஒருவேளை சோசியல் மீடியா இருந்திருந்தா தேச தந்தைக்கே வந்து எந்த நிலைமை ஆயிருக்கும் அப்படிங்கிறது ஆஹ் கொஞ்சம் பயமான ஒரு இதாதான் இருந்திருக்கு. பயமானதா அது தெளிவானதான்னு ஆஹ் தெளிவா சொல்ல தெரியல. ஆனா வந்து பெரிய பிரச்சனைக்குள்ளா இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் பதிவு பண்ண விரும்புறேன். ஆஹ் இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் போய்கிட்டே இருந்திருக்கு. இந்த காங்கிரஸ் கட்சியில பெரியார் இருக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் அவர் வந்து ஒவ்வொரு மாநாட்டிலையுமே வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் தேவை, அதாவது எல்லா மக்களும் அஹ் எல்லா ஜாதியினரும் வந்து இந்த போட்டியில கலந்துக்கணும், அவங்களுக்குன்னு ஒரு கரெக்டான இது இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து வலியுறுத்திட்டு வர்றாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாவது மாநாடான காஞ்சிபுரம் காங்கிரஸ் மாநாட்டுலயும் அதை அதுதான் அவர் வந்து வலியுறுத்தினாரு. ஆனா இதுக்கு காங்கிரஸ் வந்து செவிசாய்க்கவே இல்லை அப்படிங்கிற பட்சத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐ ஐந்து அந்த காங்க காஞ்சிபுரம் மாநாட்டுல இருந்துதான் காங்கிரஸ் விட்டு வெளியே வந்து தனியா அவருக்குன்னு சுயமரியாதை இயக்கம் அப்படிங்கிறத தொடங்குறாரு. ஆஹ் இதுக்கு அடுத்து நிறைய நிகழ்வுகள் இருந்தாலும் thopa சில முக்கியமான நிகழ்வுகளை பெரியாரை பத்தி குறிப்பிடுறாங்க. ஆஹ் அவரு ரஷ்யா போன பயணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல ரஷ்யா சுற்றுப்பயணம் போறாங்க. அங்க இருந்துதான் அவங்களுக்கு நிறைய நாத்திகம், பொது உடைமை சிந்தனைகள் பெரும் அளவுல கிடைக்குது. அதுக்கு முன்னாடி அந்த நாத்திக மாநாடெல்லாம் நடத்தி இருந்தா கூட ஆஹ் ரஷ்யா சுற்றுப்பயணம் வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்துச்சு. அவங்க வந்து அஹ் அறிவியல்ல எவ்வளவு வளர்ந்திருக்காங்க, அவங்க எப்படி ஆன்மீகத்தை அணுகுறாங்க, ஆஹ் நமக்குள்ள என்ன பேதங்கள் இருக்கு, எதனால நம்மளை பிரிச்சு வைக்கிறாங்க, எதனால நம்மளை பிரிக்க முடியும் அப்படிங்கறதெல்லாம் ரொம்ப தெளிவாவே அந்த ரஷ்யா போயிட்டு வந்த பயணத்தினால அஹ் பெரியாருக்கு தெளிவடைந்தது. அதன் மூலமா அவர் பேச்சுனால மக்களை தெளிவடைய, எல்லாரையும் இல்ல, முடிந்த அளவு அவர் அவர் பணியை வந்து அவர் செய்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்ல ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம், அதாவது இடஒதுக்கீடு இருக்கு இல்லையா, அந்த இடஒதுக்கீடை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு சென்னை அரசாங்க ஆணை வந்து வெளியிட்டு வெளியிட்டாங்க. ஆஹ் ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நம்ம அப்படியே சுதந்திரம் வாங்கி நம்ம அரசாணை நம்மளோட ஆஹ் சட்ட வரைவு குழு இயற்றப்பட்ட சட்டம் நிறைவேற்றிய போது ஆஹ் இந்த இதற்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி இருந்த சில ஆணைகளை வந்து ரத்து பண்ணாங்க. அதுல இந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ சட்டத்தையும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ரத்து பண்ணிட்டாங்க. அது பெரிய பெரியாருக்கு மிகப்பெரிய ஒரு ஆஹ் ஒரு கோபத்தை வந்து ஏற்படுத்த செஞ்சுச்சு. அதனால அவர் உடனடியா யார பத்தியும் யோசிக்கல, உடனடியா வந்து பல தரப்புல வந்து போராட்டத்தை பண்ணாரு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுலயே ஒரு நாட்டோட முதலாவது சட்ட திருத்தத்தை கொண்டு வர்றதுக்கு யாரு காரணம் அப்படின்னா பெரியார். ஆஹ் தேர்வுகளுக்கெல்லாம் படிக்கும்போது முதல் சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு ஐம்பத்தொன்னு அப்படிங்கிறத மட்டும் படிச்சிருப்போம். ஆனா வந்து அது முக்கியமா கொண்டு வர்றதுக்கு நம்ம யா இந்திய லெவல்ல ஒரு சட்டத்துல திருத்தம் கொண்டு வர்றதுக்கு தமிழ்நாட்டுல ஒரு இல்ல ஒரு ஒருத்தர் வந்து முக்கிய காரணமா இருந்திருக்காரு அப்படிங்கிறது ஆஹ் ஒரு நல்ல செய்தியா இருந்தது அப்படிங்கிறத ஆஹ் ஒரு ரொம்ப ஆச்சரியமூட்டும் வகையிலையும் இருந்தது. ஏன்னா இந்த தென்னிந்தியா பகுதிகள்ல அவரோட தாக்கம் அப்படிங்கிறது தெரியும். ஆனா ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வர கொண்டள கொண்டு வர்ற அளவுக்கு அவருடைய அந்த பேச்சுகளும் அவருடைய செயல்பாடுகளும் அவருடைய போராட்டமும் இருந்தது அப்படிங்கிறது ஆஹ் ரொம்ப வந்து ஆஹ் வியந்து பாக்குற அளவுக்கு இருந்தது. இதே மாதிரிதான் அந்த பெரியாரியம் தான் வந்து நிறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு அந்த காலகட்டங்கள் வரை தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்குமே ஆஹ் நம்ம நிறைய இந்த கோட்டால எல்லாம் படிக்கிறோம் அப்படின்னா அது எல்லாத்துக்குமே காரணம் இந்த பெரியாரிய இயக்கம் மற்றும் திராவிட இயக்கங்கள் தான் அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். ஆஹ் நம்ம நேத்து நிகழ்வுல வந்து ஆஹ் காலனி ஏக காலனி ஏகாதிபத்தியத்தை பத்தி எல்லாம் பேசியிருப்போம். காலனி ஆதிக்கத்துல இருந்து ஆஹ் நமக்கு அவங்க வந்து நிறைய அவங்களாலதான் மதம் எல்லாம் வளர்ந்துதா, காலனி ஆதிக்கம் இருந்தனாலதான் நமக்கு இந்த மதத்தை பத்தின ஒரு விழிப்புணர்வு அதுக்கப்புறமும் கூட நிறைய இருந்துகிட்டே இருக்கு, இது அவங்களோட இது அவங்களுடைய ஒரு சந்தைப்படுத்துதல் நோக்கமா அப்படிங்கிற ஆஹ் சந்தைப்படுத்தல் நோக்கமா அப்படிங்கிற கலந்துரையாடல்லாம் நம்ம நேத்து நிகழ்வுகள்ல பார்த்தோம். அதுக்கான பதிலா வந்து இந்த தலைப்புலயே thopa விடையும் கொடுத்திருப்பாரு. நம்ம ஏகாதிபத்தியத்தோட முக்கிய விளைவு என்ன அப்படின்னா மத அடிப்படை வாதம், நுகர்வு கலாச்சாரம். இந்த மத அடிப்படை வாதத்தை வந்து நமக்கு இன்னும் வந்து மெருகூட்டினதும் நுகர்வு கலாச்சாரத்துக்குள்ள நம்ம ரெ நல்லா ஊர்ந்து போனதுக்குமே என்ன காரணம் அப்படின்னா இந்த ஏகாதிபத்திய விளைவை தான் சொல்றாங்க. தோப்பாயாலா இந்த பெரியார் பெரியாரோட சிந்தனை, பாரதியாரோட சிந்தனை, இது எல்லாத்தையும் இணைத்து காந்தியோட சிந்தனை, இவங்கெல்லாம் வந்து சில கருத்துக்கள்ல வேறுபட்டு இருந்தாலும் ஒரு கருத்துல அவங்க எல்லாருமே ஒத்துமையா தான் இருக்காங்க. அது என்ன கருத்து அப்படின்னா சுதேசி பொருளை வந்து நம்ம அதிகமா உற்பத்தி உற்பத்தி பண்றதை வந்து கண்டிப்பா யாரா காந்தியாகட்டும் பெரியாராகட்டும் பாரதியாகட்டும் கண்டிப்பா ஆதரிப்பாங்க. அதே மாதிரி சுதேசி பண்பாட்டை அழிக்கிறத, அதாவது நம்ம பொருட்களை எடுத்துட்டு வேற நாட்டு பொருட்களை வாங்கிட்டு இருக்கதையோ இதை வந்து க இது மாதிரி அழிக்கிறத கண்டிப்பா அவங்களால வந்து ஏத்துக்கவே முடியாது. அது காந்தியா இருக்கட்டும், பெரியாரா இருக்கட்டும், பாரதியா இருக்கட்டும், இவங்களுக்குள்ள நிறைய கட்டமைப்புகள், நிறைய ஆஹ் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இதை வந்து இப்ப இருக்க காலகட்டங்கள்ல மூணு பேர் இருந்தாங்கன்னா மூணு பேருமே ஒன்னா நின்னு போராடி இருப்பாங்க, ஒரே கோணத்துல அணுகி இருப்பாங்க அப்படிங்கிறது ஆஹ் தோப்பாயாவோட கருத்தா இருக்கு.
இதுதான் வந்து இந்த கட்டுரையின் மூலமா நமக்கு ஆஹ் இன்னொன்னு ஒண்ணு சேர்த்து சொல்றாரு. ஆஹ் இவங்களுடைய காலகட்டம் மாதிரி வந்து இப்பயும் நிறைய விஷயங்களை முன்னெடுத்து செய்யணும். நம்ம அந்த சுதேசி பொருள் உற்பத்திக்கு, சுதேசி பண்பாட்டுக்கு நம்ம முக்கியத்துவம் தரணும் அப்படிங்கிறது thopa ஐயாவோட கருத்தா இந்த கட்டுரையை முடிக்கிறாங்க.